வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து நேற்று பேசினதோட கண்டினியூஷனாக பேசலாம்னு நினச்சேன். நேற்று வந்து எது மாதிரி மனுஷனாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசினேன். பல பேர் எனக்கு தெரிஞ்ச என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பெரிய ஸ்டார்ஸை பற்றி நான் பேசியிருந்தேன். அதில் உங்கள்கிட்ட ஒரு ஆளை வந்து எப்படி நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறதுங்கிறத பற்றி பேசணும். அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு ஒருத்தரோட கேரக்டர் அப்படிங்கிறத சொன்னேன். ஒரு கேரக்டருங்கிறது ஒரு மனுஷனோட குணாதிசயங்கள். அந்த குணாதிசயங்களை வச்சு எப்படி நீங்கள் ஒரு ஆளை ஜட்ஜ் பண்ணணுங்கிறத பற்றி என் அறிவுக்கு எட்டினதை நேற்று உங்களுக்கு சொன்னேன். அது கரெக்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் இதுதான் என்னோட மெத்தட் ஆஃப் டூயிங் திங்ஸ் அப்படிங்கிறத சொன்னேன். இந்த கேரக்டருங்கிறது ஒரு நாளில் தெரிஞ்சிடாது. அது வந்து அப்படியே லைஃப் லாங் கூட வரும். அது திரும்பி மாறவே மாறாது. அது ரொம்ப ரிப்பீட்டேட்டிவாக இருக்கும். எவ்வளோ சுச்சுவேஷன்ஸ் இருந்தாலும் திரும்பி திரும்பி அது ரிப்பீட் ஆகும். அந்த ரிப்பீட்டேட்டிவ்னஸ் வந்து டெய்லி ஹேபிட்ஸில் இருந்தால் வெளில வரும். ஒரு மனுஷனோட டெய்லி ஹேபிட்ஸ் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, அது ரிப்பீட்டேட்டிவாக வந்து இருக்குன்னா, இந்த சுச்சுவேஷனில் இது பண்ணுவான் இந்த ஆளுன்னு உங்களால் சொல்ல முடியும். அதை வச்சு தான் அவன் எவ்வளோ நல்லவன், எவ்வளோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கானா, யூஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டானா அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல முடியும். அட்வர்சிட்டினா ரொம்ப கஷ்டக்காலம். ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன் கொடுத்தீங்கன்னா அவன் எப்படி பிஹேவ் பண்ணுவான், எப்படி பேனிக் பண்ணுவான்னா, அவனை ஈஸியாக வெறுப்பேற்ற முடியுமா அப்படிங்கிறது தெரியும். ஒரு டிபேட்டில் எப்படின்னா, உங்களோட டெம்பரை ஈஸியாக என்னால் ஏற்ற முடியும். ரெண்டு பாயிண்ட்டை தட்டி விட்டானா இவன் கத்துவான்னு தெரியும்னா, அந்த பாயிண்ட்டை தட்டி விட்டு உங்களை கத்த வைக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸியான வேலை. அது மாதிரி உங்களால் செட்டப்பே பண்ண முடியும். அதனால் ஒரு டிஃபிகல்ட் டைம்ஸில் எப்படி ஒருத்தன் செய்வான் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து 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 கற்றுக்கலாம். அண்டர் ப்ரெஷர் அவனோட கேரக்டர் மாறுதா, அவன் கார்னர்ஸ் கட் பண்ணுறானா, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கார்னர்ஸ் கட் பண்ணுறதுங்கிறது ஷார்ட்கட் எடுத்து வாழ்க்கையில் வேறு எங்கேயாவது போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். இது மாதிரி ஷார்ட்கட்டு போகிறவன் என்றைக்காவது ஒரு நாளைக்கு தடங்கி விழுவான். சம்டைம்ஸ் விழறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், ஆனால் விழறது நிச்சயம். அதனால் விழவே மாட்டான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது நீங்கள் பண்ணுற தப்பு. எவ்வளோ தூரம் மேலே ஏறுறானோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கீழே விழுவான். இதில் நீங்கள் பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா அனில் அம்பானியை நீங்கள் எடுத்துக்கலாம். அவர் எப்படி கேரக்டர் ஜட்ஜ் பண்ணலாம் நான் சொல்ல விரும்பலை, அது நீங்களாக பார்த்துக்கோங்க. பட் என்ன நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அனில் அம்பானி கம்பெனியில் நான் share வாங்கினது கிடையாது. அதே சமயத்தில் இன்ஃபேக்ட் அந்த டூ தௌசண்ட் செவன் எயிட்டில் அவர் போட்ட ரிலையன்ஸ் பவர் இஷ்யூக்காக நிறைய பேர் டிமேட் ஓப்பன் பண்ணி போட்டும்போது நான் அந்த இஷ்யூவை போடாதன்னு தடுத்து நிறுத்தினேன். நான் போடவும் இல்லை. In fact one of the first students நான் வச்சுருந்தவன் அவனை போடாதன்னு தடுத்து நிறுத்தினான். நீங்கள் அந்த பையனை போய் கேட்டிங்கன்னா அந்த பையன் அதை சொல்லுவான், வேணாம் அப்படின்னு சொன்னேன். பட் அவர் போண்டியாவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் நீ இல்லைன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அவன் நிச்சயமாக ஒரு நாளைக்கு நடுத்தருக்கு வந்தான். ஏன்னா ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸில் ஒரு அளவுக்கு மேலே தப்பு பண்ணிட்டோம்னா அம்பானி பையனாக இருந்தாலும் நீங்கள் நடுத்தருக்கு வந்து தான் ஆகணும். இதுக்கு இன்னொரு பெரிய எக்ஸாம்பிள், கேரக்டர் சரியில்லை அப்படின்னது விட்டல் மல்லையாவோட பையன் விஜய் மல்லையா. நீங்கள் ஆக்சுவலி நைன்டீன் நைன்ட்டீஸில் போய் ஒரு புஸ்தகம் பாதி எழுதி வச்சுருக்கேன். அந்த புஸ்தகம் ஒன்றும் பப்ளிஷ் பண்ணல, பண்ணுவேனான்னு எனக்கு தெரியாது. இந்தியாவோட பெஸ்ட்டு எட்டு கம்பெனியும் வர்ஸ்ட்டு எட்டு கம்பெனியும் பற்றி எழுத ஆரம்பித்த புஸ்தகம். அதில் விஜய் மல்லையா பேர் வரும். அதில் வந்து டெஃபினட்டாக அனில் அம்பானி பேரும் வரும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விட்டல் மல்லையா விட்டுட்டு போன சொத்து ஜேஎன் டாட்டா விட்டுட்டு போன சொத்துக்கு ஈக்குவலாக இருந்திருக்கும். இன்றைக்கி இந்தியாவில் இருக்கிற number one sauce brand, number two company இல்லை, அன்றைக்கி இருந்த number one number two sauce பிராண்டாக வந்து ஹெஸ்ட் அப்படின்னு ஒரு பெரிய மெடிக்கல் கம்பெனியில் அவன் தான் மெஜாரிட்டி பார்ட்னர். கேட்பரி சாக்லேட் தெரியும்ல உங்களுக்கு, அதில் அவன் தான் மெஜாரிட்டி ஓனர். பர்ஜர் பெயிண்ட்ஸ் அப்படின்னு இருக்கிற கம்பெனி அவனோடது, அதை விற்றான். ரைட்டுங்களா? இதை தவிர யுனைடெட் ஸ்பிரிட்ஸு, இதை தவிர United Breweries, number one beer, number one whisky, number one இந்த கம்பெனி சாஸ் கம்பெனி, கிசானுன்னு ஸ்குவாஷ் பண்ணிகிட்டு இருந்தான். Number one fruit juice company, mix company எல்லாமே அவங்க கையில் இருந்தது. அண்ட் எதுலேயுமே பெருசாக கடனே கிடையாது. ரெண்டு லாட்டில் ஒன்று ஏர்லி நைன்ட்டீஸில் ஒரு ஏர்லைன் ஆரம்பித்து கோல் விட்டான், யூபி ஏர்னு ஒன்று. அதுக்கப்புறம் கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ்னு விட்டு விட்டான். ஸோ ஒரு கேரக்டருங்கிறது ஃபஸ்ட்டு வாட்டி அவன் பொண்டி ஆனும்போதே உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், அவன் ரெண்டாவது வாட்டி நிச்சயமாக பொண்டி ஆகிடுவான். ஆனால் யாருமே அதை உங்கள்கிட்ட சொல்லலை. அதனால் ஒன்ஸ் ஒரு கேரக்டர் செட் ஆகிடுச்சுன்னா திரும்பி திரும்பி அதே ஃபார்முலாவை ரிப்பீட்டு தான். ஸோ இதை தான் அவன் பண்ணுவான், இதுக்கு மேலே அவனால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். எப்போதும் நம்ம பாசிட்டிவ் கதையை மட்டும் பார்த்தா போதாது. இது மாதிரி கீழே வழுக்கி விழுந்தவங்க கதையும் பார்த்தீங்கன்னா அவனோட டெய்லி ஹேபிட்ஸ்லேருந்து அவன் பண்ணுற தப்புகளைலேருந்து உங்களுக்கு கம்பெனி இல்லை அவங்க எப்படி இருக்குங்கிறத கிளியராக சொல்லிடலாம். பர்சனல் லைஃப்பில் ஒழுக்கம் இல்லாதவன் டெஃபினட்டாக ஒரு கம்பெனியில் மட்டும் ஒழுக்கம் இருக்கும்னு நீங்கள் நம்பினீங்கன்னா அது தவறு. ஒரு அட்வர்சிட்டி, ஒரு டிஃபிகல்ட் சர்க்கம்ஸ்டான்சஸில் எப்படி பிஹேவ் பண்ணுறானோ அதை வச்சு அவன் என்ன மாதிரி ஆளாக இருப்பான் அப்படிங்கிறத தெரியும். எப்போ நீங்கள் உங்கள் எம்ப்ளாயிக்கே சம்பளம் கொடுக்காம ஏமாத்துறோன்னு ட்ரை பண்ணுறீங்களோ, உங்கள் கிளைண்ட்டை ஒழுங்காக நடத்துவான்னு நீங்கள் நினச்சா தப்பு. அதே மாதிரி ஒரு கிளைண்ட்டை எப்படி நடத்துகிறாங்கிறதுலேருந்து நீங்கள் ஒரு எம்ப்ளாயியை நடத்துகிறான்னு எப்படின்னு தெரிஞ்சிடும். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப தூரம் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடலாம். இது மாதிரி கேரக்டர்ஸ் இருக்கிறவங்க பி டு சி பிஸ்னஸில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பி டு சின்னா பிஸ்னஸ் டு கன்சியூமர். ஏன்னா மாஸ் மார்க்கெட்டில் ஈஸியாக உங்களை பற்றி தெரிஞ்சிடும். ஒன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, இப்போ லிக்கர் மாதிரி க்ளோஸ்டு மார்க்கெட் வேறு, லைசன்ஸ் இருந்தால் தான் நீங்கள் பண்ண முடியும். ஓப்பன் மார்க்கெட்டில் டைரெக்டாக நீங்கள் கன்சியூமர் விற்கிறச்ச இந்த கம்பெனி எப்படி கிளைண்ட்டை நடத்துவான் அப்படின்னு தெரிஞ்சிடும். அது மாதிரி கிளைண்ட்டை நடத்துறச்ச டெஃபினட்டாக எங்கேயாவது இடிக்குங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். இதனால தான் ரிலையன்ஸ் ரீட்டெயிலில் சக்சீட் ஆகுமான்னு என்னை கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு இண்டிவிஜுவல் கிளைண்ட்டை நீங்கள் நடத்துறச்ச அந்த கிளைண்ட்டு திரும்பி திரும்பி உங்களை தேடி வரணும். ரிலையன்ஸோட கல்ச்சரில் அது கிடையாது. எப்போ நீங்கள் பப்ளிக் பணத்தை வச்சு ஒரு கம்பெனியை கிரிக்கெட் டீமை வாங்கிட்டு அது ரிலையன்ஸோட கிரிக்கெட் டீம்னு சொல்லாமல் அது நான் தான் ஓனர், என் பொண்டாட்டி தான் கம்பெனி நடத்துவான்னு கையில் கொடுத்தீங்கன்னா, share ஓட்டு உங்கள்கிட்ட இருக்குன்னா நீங்கள் அதை ஃபோர்ஸ் பண்ணிடலாம். பட் மாரலி அது தப்பு. ஏன்னா அது உங்கள் கம்பெனி இல்லை. எப்போ கை நீட்டி நீங்கள் பப்ளிக்ஸ்டேருந்து காசு வாங்கி அது ஒரு பப்ளிக்லி லிஸ்டட் கம்பெனி ஆயிடுச்சுன்னா அந்த கம்பெனியோட ப்ராப்பர்ட்டி அது. அதில் நீங்கள் லார்ஜ் share ஹோல்டர் தான். நீங்கள் என்ன சொல்லிக்கலாம், மும்பை இந்தியாவில் நான் தான் லார்ஜஸ்ட் share ஹோல்டர், அதை விட்டு அதுதான் என் கம்பெனின்னு சொன்னீங்கன்னா அது தப்பு. இது மாதிரி ஒரு ஃபைன் டிஸ்டிங்ஷனில் தான் ஒரு கம்பெனி வந்து உன் share ஹோல்டரையே ஒழுங்காக நடத்தாதவன் எப்படி உங்களை ஒழுங்காக நடத்துவான்? அடுத்த கேள்வி, ரிலையன்ஸ்கிட்ட பேமெண்ட் வாங்குறவங்கள கேளுங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு பேமெண்ட் வாங்கணும்னு. அதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் ஒரு கம்பெனிகிட்ட பேமெண்ட் வாங்கணும்னா அவ்வளோ கஷ்டம். அப்போது கம்பெனி எப்படி கிளைண்ட்டை ஒழுங்காக நடத்துவான்? கிளைண்ட்டை திரும்பி திரும்பி ஒழுங்காக நடத்தலைன்னா பிஸ்னஸ் பண்ண முடியாது. கச்சா எண்ணெயை ரிஃபைன் பண்ணுற பிஸ்னஸ் வேணால் கவர்மெண்ட்டோட க்ளோஸாக இருந்து லைசன்ஸ் வாங்கிடலாம். ஆனால் நீங்கள் துணிக்கடை திறந்தீங்கன்னா கிளைண்ட்டை ஒழுங்காக நடத்தலைன்னா துணி கடைக்கு ஆள் வரமாட்டோம். அங்கே வந்து உங்களை பிரைம் மினிஸ்டரோ ஹோம் மினிஸ்டரோ காப்பாற்ற முடியாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.